சிந்து குடு, நான் ஒட்டோட அடிக்கிறேன்.
போ டாக்டரே, நீ எவ்ளோ பெரிய டாக்டர், நீ போய் ஒட்டரை அடிக்கிறேன்னு சொல்ற. நான் அடிக்கிறேன், போ.
ஆம்
நீ போ.
சரி, பார்த்து.
ம். ஐயோ ஐயோ டாக்டரே, பாத்து டாக்டரே. டாக்டரே, இதுக்கெல்லாம் நீ ஒத்த ஆளு எப்படி க்ளீன் பண்ணுவ? டாக்டரே, இன்னைக்கு ஒரு நாள் நான் கிச்சன்லயே படுத்துக்கிறேன். நீ போய் அத்தை கூட படுத்துக்கோ போ. நாளைக்கு ஆளுங்களை வச்சுட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். ம்.
ஆஹா இல்ல சிந்து, நாமளே இதை க்ளீன் பண்ணிடலாம். சிந்து பார்த்து பண்ணு. ஏய் சிந்து, என்னாச்சு சிந்து? இரு இரு இரு, என்ன ஆச்சு?
கண்ணு எரியுது டாக்டர்.
என்ன?
கண்ணுல தூசி விழுந்துருச்சு.
இரு இரு இரு, கண்ணை கசக்காத, இரு, கண்ணை காட்டு. தூசி போயிருச்சா?
இல்ல டாக்டர், தூசி கண்ணுலதான் இருக்கு.
சரி இரு இரு இரு, போயிருச்சா?
நீ ஊதுன வேகத்துல தூசி இந்த கண்ணுல இருந்து இந்த கண்ணுக்கு மாறிடுச்சு. ஊதி விடு. டாக்டரே, ஒரு கண்ணுல ஊதிட்டு இன்னொரு கண்ணுல ஊதலனா சாமி குத்தம் ஆயிரும் டாக்டரே. ஊது.
ஏய், ஆனா உனா சாமி இழுக்கிறது. போய் வேலை பாரு.
டாக்டரே டாக்டரே, வலிக்குது வலிக்குது, விடு.
இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ண காதை திருகிருவேன்.
வலிக்குது. டாக்டரே டாக்டரே, பண்ண மாட்டேன்.
ம், போ, போய் விளக்கமாறு எடுத்துட்டு வா, நான் கூட்டி விடுறேன். போ. ம். ஐய.
ம்.